இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் ஒரு புஸ்வானம் என்பதனை நிரூபிக்கக்கூடிய தரமான அதிரடியான சம்பவங்கள். தொடர்ச்சியாக கான் யூனுஸ் கல்லறைகளை முத்தமிட்டு வரும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள். ஹமாஸ் தரப்பினர் வெளியிட்ட மிக முக்கியமான ரகசியங்கள். இதனால் பதற்றத்தில் சிக்கி தவிக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களின் குடும்ப உறுப்பினர்கள். பட்டியலிட்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் அதிகாரிகளையும் பழிவாங்கும் பலஸ்தீனிய போராளிகள். நாங்களே யஹ்யா சின்வர் அவர்களை சலாஹுத்தீன் அய்யூபியாக மாற்றிவிட்டோம் என புலம்பி திரியும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ தலைமைகள். அமெரிக்காவுக்கு சென்றிருக்கக்கூடிய நெட்டன்யாகுவுக்கு ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் வழங்கியிருக்கக்கூடிய பரிசு. அமெரிக்காவுக்கு சென்றிருக்கக்கூடிய இனப்படுகொலை பயங்கரவாத தலைவன் போர்க்குற்றவாளி நெட்டன்யாகுவுக்காக ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் ஒரு பரிசொன்றினை வழங்கியுள்ளார்கள். அதாவது இன்றைய தினம் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் அதிரடியான தரமான காணொலி ஒன்றினை வெளியிட்டுள்ளார்கள். ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் மீண்டும் ஹூது ட்ரோனை பயன்படுத்தி ஒரு தரமான காணொலியை வெளியிட்டுள்ளார்கள். மேலும் குறித்த காணொலியானது படமெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரமும் நெட்டன்யாகு அமெரிக்காவிலே தரையிறங்கிய நேரமும் ஒன்று என அல் ஜசீரா ஊடகம் உறுதிப்படுத்தியுள்ளது. அதாவது நெட்டன்யாகு அமெரிக்காவிலே களமிறங்கும் போது ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் ஹூத் ட்ரோனை களமிறக்கியுள்ளார்கள். மேலும் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேல் எல்லையிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தூரத்திலே இருக்கக்கூடிய ரமாத் டேவிட் என்கின்ற மிக முக்கியமான விமான கட்டளை தளத்தினை உளவு பார்த்து படம் எடுத்துள்ளார்கள். இந்த ரமாத் டேவிட் விமான கட்டளை தளமானது மிக முக்கியமான கட்டளை தளமாகும். இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் வடக்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கட்டளை தளமும் இதுவாகும். அது மட்டுமல்லாமல் இந்த விமான கட்டளை தளமானது உச்ச பாதுகாப்பு பிரதேசமாகவும் பிரகடனம் செய்யப்பட்டுள்ளது. எனவே இந்த கட்டளை தளத்திற்குள் தான் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ட்ரோனை செலுத்தி படம் எடுத்துள்ளார்கள். மேலும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் வெளியிட்டிருக்கக்கூடிய குறித்த காணொலியில் தளத்திலே இருக்கக்கூடிய போர் விமானங்கள், போர் ஹெலிகாப்டர்கள், மீட்பு படைக்கான ஹெலிகாப்டர்கள், கடற்படை கண்காணிப்பு ஹெலிகாப்டர்கள், மின்னணு தாக்குதல் அமைப்புகள் என்பன காண்பிக்கப்பட்டுள்ளன. அது மட்டுமல்லாமல் குறித்த தளத்திலே இருக்கக்கூடிய மூன்று அயன்டோம் அமைப்புகளையும் இரண்டு ட்ரோன் டோம் அமைப்புகளையும் குறித்த ட்ரோனானது படம் எடுத்துள்ளது. ஆனால் அதே நேரம் இந்த மூன்று அயன்டோம் அமைப்புகளினாலும் இரண்டு ட்ரோன் டோம் அமைப்புகளினாலும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினால் ஏவப்பட்ட ட்ரோனினை அடையாளம் காண முடியவில்லை. நோய்வாய்ப்பட்டு வயது முதிர்ந்து இருக்கக்கூடிய இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் இந்த அயன்டோம் அமைப்புகள் ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய இந்த ட்ரோன்களை வேடிக்கை பார்த்துள்ளன. அத்தோடு குறித்த விமான கட்டளை தளத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரிவுகள் தொடர்பாகவும் அந்த பிரிவுகளுக்கு கீழால் இருக்கக்கூடிய பொறுப்பான விடயங்கள் தொடர்பாகவும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இந்த காணொலியில் தெளிவாக குறிப்பிட்டுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் குறித்த விமான கட்டளை தளத்திற்கே தளபதியாக இருக்கக்கூடியவருடைய புகைப்படத்தையும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் குறித்த காணொலியில் வெளியிட்டுள்ளார்கள். இவ்வளவு நாளாக குறித்த தளபதியினுடைய பெயரினை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் வெளியிடவே இல்லை. இந்த தளபதியினை ஏ என்கின்ற குறியீட்டின் மூலமாகத்தான் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் குறிப்பிட்டிருந்தது.
ஆனால் இன்று ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இந்த காணொலியில் குறித்த படை தளபதியினையும் குறிப்பிட்டு அவருடைய பெயரையும் குறிப்பிட்டு அவருடைய பிறந்த திகதிகளையும் வெளியிட்டுள்ளார்கள். அதே போன்று இந்த காணொலியில் இன்னும் பல முக்கியமான விடயங்களையும் காண்பித்துவிட்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிலந்தி வலையை விட பலவீனமானதாக மாறிவிட்டது என்கின்ற விடயத்தையும் குறிப்பிட்டு இந்த காணொலியை ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் முடித்துள்ளார்கள். அத்தோடு குறித்த காணொலியினை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிடுகின்றேன். அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களும் வயது முதிர்ந்த அயன்டோம்கள் பற்றிய கேள்விகளை எழுப்பியுள்ளார்கள். ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தாமல் அயன்டோம்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றது என்கின்ற கேள்விகளையும் எழுப்பியுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் வெளியிட்டிருக்கக்கூடிய குறித்த காணொலியானது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இறையாண்மைக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தலாகவும் இருக்கும் என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மாறி ஊடகமானது குறிப்பிட்டுள்ளது. இதில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விடயம் என்னவென்றால், தற்போது ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த காணொலியினை நெட்டன்யாகு அமெரிக்காவிலிருந்து பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பார். தன்னுடைய இராணுவத்தினை நினைத்து தனியாக புலம்பிக் கொண்டிருப்பார். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு ஹமாஸ் தரப்பினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் தொடர்பாக சில முக்கியமான விடயங்களை இணையதளத்தில் கசியவிட்டிருந்தார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் எதிர்பார்த்திருக்காத விடயங்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய உளவு பிரிவுகள் எதிர்பார்த்திருக்காத விடயங்களையும் ஹமாஸ் தரப்பினர் இணையத்தில் கசியவிட்டுள்ளார்கள். அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய மிக முக்கியமான படை தளபதிகள் தொடர்பாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய விசேட படையினர் தொடர்பாகவும் அதிலும் குறிப்பாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் விமானப்படை தளபதிகள் தொடர்பாகவும் விமானப்படையிலே பணியாற்றக்கூடிய அதிகாரிகள் சிப்பாய்கள் தொடர்பாகவும் பல்வேறுபட்ட தகவல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் ரகசியமாகவே வைத்துள்ளது. ஆனால் தற்போது ஹமாஸ் தரப்பினர் இந்த ரகசியங்கள் அனைத்தையும் உடைத்து விட்டார்கள். இவ்வளவு காலமாக ஹமாஸ் தரப்பினர் வெளியிடாத சில முக்கியமான தகவல்களை வெளிப்படுத்தி விட்டார்கள். அதாவது gaza விலே களமிறக்கப்பட்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் தொடர்பாகவும் இந்த படைகளிலே சேவை செய்யக்கூடிய தளபதிகள், துணை தளபதிகள், அதிகாரிகள் மற்றும் சிப்பாய்களுடைய பெயர்களையும், gaza விலே பெண்கள் மீதும் குழந்தைகள் மீதும் தாக்குதல்களை மேற்கொள்ளக்கூடிய சிப்பாய்களுடைய பெயர்களையும், gaza முழுவதும் ஸ்னைப்பர் தாக்குதல்களை மேற்கொண்டு வரக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுடைய பெயர்களையும், பலஸ்தீனிய வீடுகளுக்குள் சென்று பலஸ்தீனிய மக்களுடைய சொத்துக்களை அபகரித்து அவை தொடர்பாக சமூக ஊடக வலைத்தளங்களிலே பதிவிட்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களின் பெயர்களையும், இன்னும் gaza விலே போர்க்குற்றங்களையும் இனப்படுகொலை தாக்குதல்களையும் மேற்கொண்டு வரக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அதிகாரிகளுடைய சிப்பாய்களுடைய பெயர்களையும், மிக முக்கியமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு விமானப்படையிலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய சிப்பாய்களுடைய பெயர்களையும், gaza மீது போர் விமானங்கள் மூலமாக வான்வழி தாக்குதல்களை மேற்கொள்ளக்கூடிய போர் விமானிகளுடைய பெயர்களையும் ஹமாஸ் தரப்பினர் வெளியிட்டுள்ளார்கள். அத்தோடு ஹமாஸ் தரப்பினர் இவர்களுடைய பெயர்களை மாத்திரம் வெளியிடவில்லை. இவர்களுடைய முழு பெயர், இவர்களுடைய குடும்ப பெயர், இவர்களுடைய தொலைபேசி இலக்கங்கள், இவர்களுடைய அடையாள அட்டை இலக்கங்கள், இவர்கள் பயன்படுத்தக்கூடிய இராணுவ அட்டை இலக்கங்கள், இவர்கள் பயன்படுத்தக்கூடிய வங்கி கணக்கு இலக்கங்கள், இவர்கள் பயன்படுத்தக்கூடிய கடன் அட்டைகளுடைய இலக்கங்கள், இவர்கள் பயன்படுத்தக்கூடிய சமூக ஊடக வலைத்தள கணக்குகள், இவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை, இவர்களுடைய மனைவி மற்றும் குழந்தைகளுடைய பெயர்கள் என அனைத்து விதமான தகவல்களையும் ஹமாஸ் தரப்பினர் வெளியிட்டுள்ளார்கள். சுருக்கமாக குறிப்பிடுவதாக இருந்தால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தில் இருக்கக்கூடிய ஐம்பதாயிரத்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அதிகாரிகள், சிப்பாய்கள் தொடர்பான அனைத்து விதமான தகவல்களையும் ஹமாஸ் தரப்பினர் வெளியிட்டுள்ளார்கள். மேலும் தற்போது வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்கள் ஐந்து சதவீதத்திற்கும் குறைவான தகவல்கள் தான் என்றும் ஹமாஸ் தரப்பினரிடம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள், அதிகாரிகள் தொடர்பாக இன்னும் தொன்னூற்றி ஐந்து சதவீதத்திற்கும் அதிகமான தகவல்கள் இருக்கின்றது என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இராணுவ ஆய்வாளர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். அத்தோடு இந்த தகவல்கள் இணையதளத்தில் கசிந்ததும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய உளவு பிரிவே ஆட்டம் காண ஆரம்பித்துள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினால் இவ்வளவு நாளாக ரகசியமாக பேணப்பட்டு வந்த அனைத்து தகவல்களையும் தரவுகளையும் ஹமாஸ் தரப்பினர் பெற்றுக்கொண்டு அவற்றினை கசிய விட்டுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் கடந்த இரண்டு நாட்களாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுக்கும் அதிகாரிகளுக்கும், அதிலும் குறிப்பாக பெற்றோர்களுக்கும் மனைவிமார்களுக்கும் ஹமாஸ் தரப்பினர் குறுஞ்செய்தியின் மூலமாக சில தகவல்களையும் அனுப்பியுள்ளார்கள். gaza வின் யுத்த களத்தில் இனப்படுகொலை தாக்குதல்களை மேற்கொண்டு வரக்கூடிய உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்றும், மேலும் உங்களுடைய பிள்ளைகள் இலக்கு வைக்கப்பட்டு விட்டார்கள் என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுடைய அதிகாரிகளுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கும் இந்த குறுந்தகவலை அனுப்பியுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத அமைச்சரான பென்குவிற்கும் ஒரு தகவல் ஒன்றினை அனுப்பியுள்ளார்கள். உன்னுடைய மரணத்தினை எதிர்பார்த்து காத்திரு என்று பென்குவிற்கு குறுஞ்செய்திகள் அனுப்பப்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. அத்தோடு ஹமாஸ் தரப்பினர் இவ்வாறான தகவல்கள் அனைத்தையும் எவ்வாறு பெற்றுக் கொண்டுள்ளார்கள் என்பது தொடர்பாக தற்போது மிகப்பெரிய கேள்விகள் எழுப்பப்பட்டு வருகின்றன. மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய உளவு பிரிவிடம் இருக்கக்கூடிய தகவல்களை விட ஹமாஸிடம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தை பற்றி அதிகளவான தகவல்கள் இருக்கின்றது என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களில் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. அத்தோடு ஹமாஸ் தரப்பினர் கசியவிட்டிருக்கக்கூடிய இந்த தகவல்களை சைபர் கனவு என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் பெயர் வைத்துள்ளார்கள். அத்தோடு குறித்த சம்பவம் தொடர்பாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஹாரெட்ஸ் ஊடகமானது ஒரு முழுமையான அறிக்கை ஒன்றினை வெளியிட்டுள்ளது. கடந்த பதினைந்து வருடமாக இஸ்ரேலிய ராணுவத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் தொடர்பாகவும் சிப்பாய்கள் தொடர்பாகவும் சிறப்பு படையினர் தொடர்பாகவும் முக்கியமான தகவல்கள் அனைத்தும் ஹமாஸ் தரப்பினரிடம் காணப்படுகின்றன. அக்டோபர் ஏழாம் தேதி தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதற்கு பின்பு இஸ்ரேலிய ராணுவம் எவ்வாறு தரைவழி தாக்குதல்களை மேற்கொள்ளும், இந்த தரைவழி தாக்குதலை மேற்கொள்வதற்காக எவ்வாறான படைகளை தெரிவு செய்வார்கள், எவ்வாறான சிப்பாய்களும் அதிகாரிகளும் தெரிவு செய்யப்படுவார்கள் என்பதும் ஹமாஸ் தரப்பினருக்கு நன்றாகவே தெரிந்துள்ளது. கடந்த பதினைந்து வருடங்களுக்குள் பல இராணுவ சிப்பாய்களும் அதிகாரிகளும் பலஸ்தீனிய மக்கள் மீதான தாக்குதல்களை வெளிப்படையாகவும் மறைமுகமாகவும் மேற்கொண்டுள்ளார்கள். இவ்வாறு பதினைந்து வருடங்களுக்கு மேலாக பலஸ்தீனிய மக்களுக்கு எதிராக தாக்குதல்களை மேற்கொண்ட சிப்பாய்கள் தொடர்பாகவும் அதிகாரிகள் தொடர்பாகவும் அனைத்து விதமான தகவல்களும் ஹமாஸ் தரப்பினரிடம் காணப்படுகின்றன. மேலும் இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்படும் சந்தர்ப்பத்தில் ஹமாஸ் தரப்பினர் இவர்களுடைய பட்டியலிலே இருக்கக்கூடிய இந்த சிப்பாய்களுக்கும் அதிகாரிகளுக்கும் குறுந்தகவல்களையும் அனுப்பி அவர்களை தூண்டிவிடக்கூடிய வேலை திட்டங்களையும் முன்னெடுத்துள்ளார்கள். இவ்வாறு தூண்டிவிடப்படுவதன் மூலமாக இந்த சிப்பாய்களும் அதிகாரிகளும் gaza வினுடைய யுத்த களத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளார்கள். பிறகு gaza வின் யுத்த களத்தில் அவர்களை ஹமாஸ் தரப்பினர் வேட்டையாடியுள்ளார்கள். இதற்கு சிறந்த உதாரணமாக கோலானி படைப்பிரிவினுடைய தளபதி வேட்டையாடப்பட்டிருப்பதனை குறிக்கலாம். அதாவது கோலானி படைப்பிரிவினுடைய தளபதி அல்ஷிஃபா மருத்துவமனை வளாகத்தின் மீது படையெடுப்புக்கு காரணமாக இருந்தார். அல்ஷிஃபா மருத்துவமனை வளாகத்திலே மிகப்பெரிய படையெடுப்பை மேற்கொண்டு மிகப்பெரிய தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார். ஆனால் இந்த தாக்குதல்களை மேற்கொண்டு இரண்டு மாதத்திற்குள்ளேயே ஹமாஸ் தரப்பினர் அவரை கண்காணித்து வேட்டையாடி இருந்தார்கள். எனவே ஹமாஸ் தரப்பினர் இந்த உளவு தகவல்களுக்கு அமைவாகவே gaza வின் யுத்த களத்தில் ஒவ்வொரு சிப்பாய்களையும் அதிகாரிகளையும் வேட்டையாடியுள்ளார்கள். இவற்றை நாங்கள் எடுத்து நோக்கும் போது இஸ்ரேலிய உளவு படையை விட ஹமாஸினுடைய உளவு படையானது ஒரு படி முன்னே நிற்கின்றது.
அத்தோடு ஹமாஸ் தரப்பினர் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த தகவல்களினால் இராணுவ தளங்கள் தொடர்பான நிகழ்நிலை தரவுகளை வழங்கலாம். மேலும் சிப்பாய்களுடைய இருப்பிடங்களையும் வரைபடமாகவும் மாற்றலாம். அது மட்டுமல்லாமல் வெளிநாடுகளுக்கு இஸ்ரேலிய அதிகாரிகளும் சிப்பாய்களும் பயணம் செய்தால் அங்கிருக்கக்கூடிய போராளிகளை பயன்படுத்தியும் கூலிப்படைகளை பயன்படுத்தியும் இவர்களை இலகுவாக இலக்கு வைத்து விடலாம் என்றும் இஸ்ரேலிய இராணுவ ஆய்வாளர்கள் அஞ்சுவதாக ஹாரட் ஊடகமானது குறித்த அறிக்கையிலே குறிப்பிட்டுள்ளது. அதாவது கடந்த பதினைந்து வருடங்களுக்கு மேலாக அல்கசாம், அல் குதுஸ், அல் அக்ஸா மற்றும் அபு அலி முஸ்தபா படையினுடைய இணையதள பிரிவுகளும் உளவு பிரிவுகளும் தொடர்ச்சியாக செயற்பட்டு வருகின்றன. இந்த இணையதள பிரிவுகளுடைய உளவு பிரிவினுடைய தொடர்ச்சியான வேலை திட்டங்களுக்கு அமைவாகவே தற்போது இந்த தகவல்களும் வெளியிடப்பட்டுள்ளன. ஆனால் இவற்றினை பலஸ்தீனிய போராளிகள் எவ்வாறு பெற்றுக் கொண்டுள்ளார்கள் என்பதனை இதுவரைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் உளவு பிரிவினால் கண்டுபிடிக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ ஆய்வாளர்கள் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். அதே போன்றுதான் gaza வின் யுத்தகலத்திலே பலஸ்தீனிய போராளிகள் ஒவ்வொரு தாக்குதல்களையும் படம் பிடிக்கின்றார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுக்கு எதிராகவும் போர்த்தாங்கி வாகனங்களுக்கு எதிராகவும் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு தாக்குதல்களையும் படம் பிடித்து அந்த தரவுகளை பரிமாற்றம் செய்து உத்தியோகபூர்வமாகவும் வெளியிடுகின்றார்கள். இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு இருநூற்றி தொன்னூற்றி இரண்டு நாட்களாக ஹமாஸ் தரப்பினர் தொடர்ச்சியாக இந்த வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றார்கள். ஆனால் இதுவரைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவத்தினால் ஹமாஸ் தரப்பினர் இந்த காணொலிகளை எவ்வாறு பரிமாற்றம் செய்கின்றார்கள், உத்தியோகபூர்வமாக இந்த காணொலிகளை எவ்வாறு வெளியிடுகின்றார்கள், இந்த காணொலிகள் எவ்வாறு ஊடகங்களுக்கு கிடைக்கப் பெறுகின்றது என்பது தொடர்பாக எதையுமே கண்டுபிடிக்க முடியாத நிலைமைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய உளவு பிரிவு தள்ளப்பட்டுள்ளது. gaza விலே ஹமாஸினை அழித்து விட்டோம் என தம்பட்டம் அடிக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினால் ஹமாஸ் தரப்பினரினால் வெளியிடக்கூடிய ஒரு காணொலியை கூட தடுத்து நிறுத்த முடியவில்லை. மேலும் இந்த காணொலிகள் சுரங்க வழி பாதைகளுக்குள்ளே இருந்து தயாரிக்கப்படுகின்றதா அல்லது வேறு இடங்களுக்கு பரிமாற்றம் செய்யப்பட்டு ஒளிபரப்பு செய்யப்படுகின்றதா என்பது கூட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினால் கண்டுபிடிக்க முடியவில்லை. எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை முட்டாள் கோழை இராணுவத்திற்கு கட்டிடங்களையும் வீடுகளையும் தரைமட்டமாக்குவதற்கு மாத்திரமே தெரியும். ஹமாஸ் தரப்பினர் செய்து வரக்கூடிய ஒரு தந்திரமான சிறிய விடயத்தை கூட அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இவர்களைத்தான் உலகிலேயே மிகப்பெரிய இராணுவமாகவும் மிகப்பெரிய உளவு பிரிவாகவும் இவ்வளவு நாளாக தம்பட்டம் அடித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் உண்மையில் இவர்கள் அனைவரும் ஒரு புஸ்வானம் என்பதனை இதிலிருந்து எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ அமைச்சரின் முன்னாள் செயலாளரும் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடைபெற்ற போரின் போது கிரிவச்சி படைப்பிரிவினுடைய தளபதியாகவும் இருந்த ஒஃபர் வெண்டர் அவர்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களிடம் சில முக்கியமான கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். gaza பகுதியிலே நாங்கள் ஒரு மிகப்பெரிய மூலோபாய தவறொன்றினை செய்துவிட்டோம். நாங்கள் gaza வில் இருக்கக்கூடிய உண்மையான பிரச்சனையினை தீர்ப்பதற்கு தவறிவிட்டோம். மூலோபாய திட்டங்கள் மூலமாக gaza வினை வெற்றி கொள்வதற்கு நாங்கள் தவறிவிட்டோம். இதனால் தற்போது போர் துவங்கிய நிலையை விட இஸ்ரேல் தற்போது மிகப்பெரிய ஆபத்தான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. மேலும் நாங்கள் கடந்த பத்து மாதமாக gaza வின் யுத்த களத்தில் எல்லாவற்றையும் செய்தோம். கட்டிடங்களையும் வீடுகளையும் தரைமட்டமாக்கி gaza வினுடைய நகரங்களையும் முழுமையாக தரைமட்டமாக்கினோம். ஆனால் எங்களால் ஹமாஸை சரணடையக்கூடிய புள்ளிக்கு வரவழைக்க முடியவில்லை. ஹமாஸ் அவர்களுடைய நிபந்தனைகளை கைவிட்டு சரணடையக்கூடிய புள்ளிக்கு வர வேண்டும் என்பதற்கான எந்த விதமான வேலை திட்டங்களையும் நாங்கள் மேற்கொள்ளவில்லை. மேலும் ஹமாஸினை சரணடைய வைப்பதற்கும் எங்களுக்கு முடியவில்லை. குறிப்பாக gaza விலே எங்களால் ஹமாஸினை அழிக்கவே முடியவில்லை. மாறாக நாங்கள் கடந்த பத்து மாதமாக மேற்கொண்டு வரக்கூடிய இந்த யுத்தத்தில் ஹமாஸினை நாங்கள் மேலும் பலப்படுத்தியுள்ளோம். ஹமாஸிற்கு ஆதரவாக அதிகளவான பலஸ்தீனிய மக்களை திருப்பி ஹமாஸிற்கு ஆதரவாக எல்லா பலஸ்தீன இளைஞர்களையும் நாங்கள் திருப்பி விட்டுள்ளோம். இதனால் ஹமாஸினுடைய மனித வளம் பல மடங்கு அதிகரிக்கப்பட்டுள்ளது. அக்டோபர் ஏழாம் தேதி மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலை விட பல மடங்கு உக்கிரமான தாக்குதலை மேற்கொள்வதற்கான திறன்களை நாங்களே ஹமாஸுக்கு வழங்கிவிட்டோம். தற்போது gaza விலே யஹ்யா சின்வர் அவர்கள் சலாஹத்தீன் அய்யூபியாக திகழ்கின்றார். எங்களுடைய மூலோபாய தோல்வியின் மூலமாக யஹ்யா சின்வரை நாங்களே சலாஹத்தீன் அய்யூபியாகவும் மாற்றிவிட்டோம். அது மட்டுமல்லாமல் gaza வினுடைய போரின் முடிவானது பிராந்தியத்திலே இஸ்ரேல் இராணுவத்திற்கு மிகப்பெரிய இழப்புகளையும் ஏற்படுத்தும். gaza விலே யுத்தம் நிறைவுக்கு கொண்டு வரப்பட்டு ஓரிரு மாதங்களுக்குள்ளேயே இந்த இழப்புகள் அனைத்தையும் நாங்கள் அனுபவிப்பதற்கு தயாராகி விடுவோம் என்றும் அவர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களிடம் குறிப்பிட்டுள்ளார். அதாவது பத்து மாத யுத்தத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் எந்த விதமான வெற்றி இலக்குகளையும் அடைந்து கொள்ள முடியவில்லை என்பதனையும், gaza விலே ஹமாஸினுடைய பலமானது பல மடங்கு அதிகரிக்கப்பட்டுள்ளது என்பதனையும், பலஸ்தீனிய போராளிகள் மீதான நம்பிக்கை பலஸ்தீனிய மக்களுக்கு பல மடங்கினால் அதிகரித்துள்ளது என்பதனையும் இதிலிருந்து எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அடுத்து gaza வின் யுத்த களத்திலே பலஸ்தீனிய போராளிகள் தொடர்ச்சியான தரமான விருந்துபசாரங்களை வழங்கி வருகின்றார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் gaza விற்குள்ளே பலியாடுகளாக வருகை தந்து gaza வின் கல்லறைகளை முத்தமிட்டு வருகின்றார்கள். நேற்றைய தினம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கான்யூனிஸ் கிழக்கு பிரதேசத்தினூடாக தரைவழி தாக்குதல்களை உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்திருந்தது. அதாவது கான்யூனிஸ் கிழக்கு பிரதேசத்திலே நாங்கள் செத்து மடிவதற்கு தயாராகி விட்டோம் என்கின்ற அறிக்கையினை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் உத்தியோகபூர்வமாக வெளியிட்டிருந்தது. இதைத் தொடர்ந்து இன்று காலையிலிருந்து மத்திய gaza வினுடைய புருஜி கிழக்கு பிரதேசத்தினூடாகவும் ஜுஹரல்திக் பிரதேசத்தினூடாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் தரைவழி தாக்குதலை ஆரம்பிக்கப் போவதாகவும் அல் குதுஸ் ஊடகத்தினுடைய ஊடகவியலாளர்கள் களத்திலிருந்து செய்திகளை வெளியிட்டுள்ளார்கள். அத்தோடு குறித்த பிரதேசங்களிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு உக்கிரமான வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. முட்டாள் இராணுவத்திற்கு தெரிந்திருக்கக்கூடிய விடயத்தை தான் அவர்களால் செய்ய முடியும். எனவே பலஸ்தீனிய போராளிகளுடன் நேரடியாக மோத முடியாத முட்டாள் கோழை இராணுவம் பலஸ்தீனிய பொதுமக்களை இலக்கு வைத்து இனப்படுகொலை தாக்குதல்களை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றது. பலஸ்தீனிய பெண்கள் மீதும் குழந்தைகள் மீதும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கோழை இராணுவம் தன்னுடைய வீரத்தினை காண்பித்து வருகின்றது. மேலும் இந்த கோழைத்தனமான வீரத்திற்கு பதிலடி வழங்கும் முகமாக பலஸ்தீனிய போராளிகளும் தரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக கான்யூனிஸின் பானு சுஹீலா கிழக்கு பிரதேசத்தில் அதிரடியாக களமிறங்கிய அல் அக்ஸா படையினர் குறித்த பிரதேசத்திலே நிலை கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுக்கு எதிராகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு போர் தாங்கி வாகனங்களுக்கு எதிராகவும் தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் ரஜூம் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து குறித்த பிரதேசத்திலே ஒரு தரமான பொறியொன்றினையும் வைத்துள்ளார்கள். நசல் வெடிகுண்டையும் ஆசிப் வெடிகுண்டையும் பயன்படுத்தி இந்த தரமான பொறியை வைத்துள்ளார்கள். மேலும் இந்த பொறியிலே இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்கள் சிக்கி மொத்தமாக வெடித்து சிதறியுள்ளன. அதற்குள்ளே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் வெடித்து சிதறியுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து அல் அக்ஸா படையினர் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய வீடொன்றில் கன்னிவெடி பொறிகளையும் வெடிகுண்டுகளையும் வைத்துள்ளார்கள். பிறகு குறித்த பிரதேசத்தினூடாக வருகை தந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளை குறித்த வீச்சை நோக்கி நகர்த்தியுள்ளார்கள். இவர்கள் இந்த வீச்சை அடைந்ததும் குறித்த பொறியானது வெடிக்கச் செய்யப்பட்டு அவர்கள் மொத்தமாக அழிக்கப்பட்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து இவர்களை அள்ளிச் செல்வதற்காக குறித்த பிரதேசத்திற்கு ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனமும் புல்டோசர் வண்டியும் வருகை தந்துள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் ஆர்பிஜி ஏவுகணைகளை களமிறக்கி மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் புல்டோசர் வண்டியையும் கொத்தாக வேட்டையாடியுள்ளார்கள். அடுத்து அபு அலி முஸ்தபா படையினரும் முஜாஹிதீன் படையினரும் ஒன்றிணைந்து கான்யூனிஸின் கிழக்கு பிரதேசமான அபசன் பிரதேசத்திலே ஒரு கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். இதன்போது குறித்த பிரதேசத்தினூடாக ஊடுருவி சென்று கொண்டிருந்த இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் இரண்டு புல்டோசர் வண்டிகளையும் சுற்றி வளைத்து கெரில்லா போர் முறையை பயன்படுத்தி கொத்தாக அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே கட்டிடங்களில் பதுங்கியிருந்த இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து டிபிஜி ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் எட்டிற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் மொத்தமாக அழிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
அடுத்து ஒமர் அல் காசிம் படையினர் பானி சுஹைலா பிரதேசத்திலே அதிரடியாக களமிறங்கி இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் ஒரு ட்ரூப்ஸ் கெரியர் வாகனத்தையும் வெடிக்கச் செய்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் இயந்திர துப்பாக்கிச் சூடு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து அல்கசாம் படையினர் பானி சுஹைலா பிரதேசத்திலே ஷவாஸ் வெடிகுண்டை பயன்படுத்தி ஒரு தரமான விருந்தொன்றினை வைத்துள்ளார்கள். இந்த விருந்தை புசிப்பதற்காக ஒரு ட்ரூப்ஸ் கெரியர் வாகனம் வருகை தந்துள்ளது. மேலும் அதற்குள்ளே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் இந்த விருந்தை புசித்து திருப்தி அடைந்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து குறித்த விருந்தை கண்டு ஓடோடி வந்த இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் அல்கசாம் படையினர் யாசின் ஏவுகணை மூலமாகவும் ராதியா வெடிகுண்டின் மூலமாகவும் தட்டி தூக்கியுள்ளார்கள். மேலும் அதனோடு வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் புதைக்கப்பட்டுள்ளார்கள். அடுத்து ரஃபாவின் தெற்கு பிரதேசத்திலும் தொடர்ச்சியான தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதற்கமைவாக அல் அக்ஸா படையினர் யப்னா தெற்கு பிரதேசத்திலே இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் அதிரடியாக களமிறங்கி கட்டிடங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து டிபிஜே ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அதே போன்று முஜாஹிதீன் படையினர் தாலல் சுல்தான் தெற்கு பிரதேசத்திலே ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். எனவே நேற்று மாலை மூன்று மணியிலிருந்து இன்று மாலை ஆறு மணி வரையில் கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைவாக பன்னிரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் மூன்று புல்டோசர் வண்டிகளும் இரண்டு ட்ரூப்ஸ் கெரியர் வாகனங்களும் அளிக்கப்பட்டுள்ளன. முப்பத்தி ஐந்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அளிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் இருபத்தி ஐந்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயம் அடைந்திருக்கலாம். எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்து என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.